வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இது என்ன வீடியோன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம ஊரில் மழை பெய்யுது. அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மழை பெய்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு இனிமையாக இருக்குது பாருங்கள். காகமெல்லாம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா காகமெல்லாம் உட்காந்து அப்படியே காக்கா வந்து பார்த்தீங்கன்னா நனைஞ்சு அந்த வெயில் தாக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மேகமூட்டமெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரியான மழை நம்ம கேகே நகரில். ஆனால் கேகே நகர்லேருந்து வந்து கிண்டி வரேன், கிண்டி தாண்டோன்னு மழை இல்லை, மழை இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ நைட்டு வந்து நம்ம நம்ம ஊரில் இங்கே நம்ம ஈஞ்சம் பக்கத்தில் வந்து சரியான மழை, இந்த மழை அடிச்சதுக்கு மேக மூட்டம் எல்லாம் நல்லா ஒரு இதாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நான் வந்து வண்டி ஒரு இடத்துல பாருங்க, இந்த வண்டி நிப்பாட்டிருக்கேன்ல, வண்டி நிற்கிது பாருங்கள். என்னுடைய ஆட்டோ நிற்கிது, ரோட்டு ஓரத்தில் நிற்கிது. அது பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு சொல்லி பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், பயங்கரமாக தண்ணி நிற்கிது. உங்கள் ஊர்லேயும் மழையா? அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா இந்த மழை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு இதை கொடுத்துருக்கு, நல்ல ஒரு குளிர்மையை கொடுத்துருக்குது. சரியான வெயில், வெயிலே தாங்க முடியல. இது வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஆப்போசிட்டில் இருக்கிற நம்ம கௌரியம்மன் கோயில் பாருங்கள். அந்த கோயிலோட குளம். இந்த பக்கம் சிவன் கோயில் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா சிவன் கோயில் இருக்குது. இதில் வந்து இந்த பக்கம் சிவன் கோயில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இந்த எவ்வளோ ஒரு இயற்கை, எவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்கள். சரி, ஓகே மக்களே, இந்த ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து மழையை பார்க்குறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ந்த ஒரு இதாக இருக்குது. வெயிலுடைய தாக்கத்திலேருந்து நம்ம வந்து தப்பிக்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு இயற்கை வளத்தை நல்ல ஒரு மழை பெஞ்சிட்ருக்குது. இந்த மழையில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பறவைகள் பறவைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நல்ல ஒரு வெயிலுடைய தாக்கத்தில் இருக்குது. அப்புறம் மரங்கள், மரம் செடிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நல்ல ஒரு குளிர்மை அடைஞ்சிருக்கும். நம்ம வந்து அடிக்கிற வெயிலில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, குளிர்மையாக நல்லா இருக்குது. கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ ஒரு அருமையாக சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.